Hi friends, welcome back to my channel. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கு இணையான சத்துக்களை தரக்கூடிய காய்கறிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். புரக்கோலியில் அதிக அளவு புரதச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. மேலும் குறைந்த அளவில் கொழுப்பு மற்றும் குறைந்த அளவில் கலோரிகளை கொண்டுள்ள காய்கறியாகும். எனவே புரக்கோலியில் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதுடன் நம் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. மேலும் இது புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய காய்கறியாகவும் உள்ளது. மேலும் புரக்கோலியை உணவில் சேர்த்து கொள்வதால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். புரக்கோலி சாப்பிடுவதால் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். தோல் சுருக்கம் ஏற்படாமல் தடுத்து இளமையான தோற்றத்தை தக்க வைக்க உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்கவும் உதவுகிறது. பெரும்பாலான காய்கறிகளில் கால்சியம் சத்து இருக்காது அல்லது குறைவாக இருக்கும். ஆனால் புரக்கோலியில் கால்சியம் சத்து அதிகம் காணப்படுகிறது. அடுத்ததாக பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணியில் அதிக அளவு புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து உள்ளது. மேலும் இதில் குறைந்த அளவில் கொழுப்பு சத்துக்களும் கொலஸ்ட்ராலும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பச்சை பட்டாணியில் மாங்கனீஸ், தாமிரம், பாஸ்பரஸ், ஃபோலேட், துத்தநாகம், இரும்பு மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்களுமே உள்ளடங்கி உள்ளன. மேலும் இது வயிற்றில் புற்றுநோய் ஏற்படுவதையும் தடுக்க உதவுகிறது. பச்சை பட்டாணியில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin E மற்றும் விட்டமின் கே போன்ற சத்துக்களும் உள்ளன. இது மட்டுமல்லாமல் பொட்டாசியம், நார்ச்சத்து, ஜிங்க் போன்றவையுமே இருக்கிறது. ஊட்டச்சத்து மிகுந்த பச்சை பட்டாணியை குளிர்காலத்தில் சாப்பிடுவதன் மூலமாக இன்னும் சிறப்பான பலன்களை பெற முடியும். பச்சை பட்டாணியின் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அளவு மிக மிக குறைவாகும். நாம் சாப்பிட்டவுடன் இரத்தத்தில் சர்க்கரை எவ்வளவு வேகமாக சேருகிறது என்பதை குறிப்பதுதான் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஆகும். இது மட்டுமல்லாமல் பச்சை பட்டாணியில் புரதம் மற்றும் நார்ச்சத்து போன்றவை மிகுதியாக இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவுகளுமே கட்டுக்குள் வரும். நமக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான முக்கிய காரணமே ட்ரைகிளிசரைடு, VLDL போன்ற கொலஸ்ட்ரால் ஆகும். பட்டாணியில் உள்ள நியாசின் எனும் சத்து நம் உடலில் இந்த வகை கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆவதை தடுத்து உடலுக்கு நன்மை பயக்கும் கொலஸ்ட்ரால் வகையை மேம்படுத்துகிறது. அடுத்ததாக மக்காச்சோளம். மக்காச்சோளத்தில் அதிக அளவில் புரத சத்துக்களும் குறைந்த அளவில் கொழுப்பு சத்துக்களும் உள்ளது. மேலும் இதில் தியாமின் விட்டமின் உள்ளது. இதில் இரத்த சோகை, புற்றுநோயை தடுக்கும் ஊட்டச்சத்துக்களும் கண் பார்வையை ஊக்குவிக்கும் மற்றும் எடை மேலாண்மைக்கு உதவும் ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. மக்காச்சோளத்தில் மக்னீசியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ், துத்தநாகம், விட்டமின் பி சத்துக்கள் அதிகம் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக தயாமின் மற்றும் நியாசின் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. பீட்டா கரோட்டின், ஃபெருலிக் அமிலம், ஆஸ்கார்பிக் அமிலம், ஃபோலிக் அமிலம் உள்ளிட்ட அமிலங்களுமே உள்ளது. மக்காச்சோளத்தில் உள்ள மக்னீசியம் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தையுமே இயல்பாக பராமரிக்க உதவுகிறது. இது இதய நோய்கள் மற்றும் பல்வேறு நாள்பட்ட சுகாதார பிரச்சனைகளையும் தீர்க்க உதவுகிறது.
மக்காச்சோளத்தை சூடாக்கி சமைக்கப்படும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான சிற்றுண்டி என்பதால் உடலால் எளிதில் ஜீரணிக்க கூடியதாகும். மேலும் இது மாவுச்சத்து இல்லாதது, கொழுப்பு இல்லாதது. மேலும் இது இடைநிலை கார்போஹைட்ரேட்டுகளை டெக்ஸ்ட்ரைனாக மாற்றப்படுகிறது. இது உடலில் எளிதில் உறிஞ்சப்படுகிறது. இது பெரிஸ்டால்சிஸை தூண்டுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.